Guys, இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு புரியும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்னை கேட்டிருந்தீங்க. என்னோடய டுட்டோரியல் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை டவுட்ஸ் கேட்டவங்களா இருக்கட்டும், அண்ட் நம்மளோட கோர்ஸ் கற்றுக்க போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு நீங்கள் என்ன கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, பாம் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, ஸோ பாம் ஆயிலாம் எவ்வளோ சைட் எஃபெக்ட் இருக்குது தெரியுமா, உடம்புக்கு நம்ம அதை எடுத்துக்கவே கூடாது, நீங்கள் அதிலலாம் சோப் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய பேருக்கு நான் வந்துட்டு டவுட் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும், அவங்களுக்குலாம் வந்துட்டு கிளியர் பண்ணலாம் அப்படின்ற விதத்தில் தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். முக்கியமாக வந்துட்டு யார் வேணாலும் எந்த ஆயில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆயில்ஸு இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் சூஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நம்ம சோப்பு மேக் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய ஆயில்ஸ் சூஸ் பண்ணுவோம். அந்த ஆயில்ஸில் இருக்கக்கூடிய ஆயில்ஸில் ஃபர்ட்டி கண்டென்ட் இருக்கும். ஸோ நம்ம இப்போ water plus caustic soda, so அது லையாக நம்மளுக்கு கிடைக்கிது. ஆயில்ஸில் லையை வந்துட்டு நம்ம போர் பண்ணும்போது ஆயில்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ட்டி கண்டென்ட் வந்து சாப்பானிஃபிகேஷனாக நடந்து அதில் இருக்கக்கூடிய நேச்சுரலான கிளிசரின்ஸ் இது எல்லாமே நம்மளுக்கு கிடச்சி ஒரு சோப்பாக வந்து கன்வெர்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த அடிட்டிவ்ஸோ ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலனாலும் ப்ளைன் சோப்பாக நீங்கள் செஞ்சாலுமே உங்களுக்கு வந்து பெனிஃபிட், அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கும். ஒரு ஒரு ஆயிலுக்குமே அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, ஸ்கின் பெனிஃபிட் இருக்குது. லைக் நீங்கள் வந்து ஆயில்ஸை வந்து சூப்பர் ஃபேட்டே விடாமல் பண்ணிட்டீங்கன்னா அதில் பெனிஃபிட் இருக்காது. கண்டிப்பாக வந்து ஒரு 5% நீங்கள் சூப்பர் ஃபேட் விட்டு சோப்பு பண்ணும்போது நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு நான் சொல்ல வரேன். அண்ட் சாப் வேல்யூ படி நீங்கள் வந்துட்டு ஒரு சோப்ஸ் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அண்ட் சூப்பர் ஃபேட் விட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் சோப் வந்து அவ்வளோ இதுவாக இருக்கும். நீங்கள் எந்த ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸோ அடிட்டிவ்ஸோ குப்பை மெனியோ நீமோ எது ஆட் பண்ணனாலும், ஸோ நீங்கள் வந்து சோப் மேக்கிங் வந்து பண்ணுறீங்க இல்லை பண்ண போகிறீங்க அப்படின்னா பேசிக்காக ஒரு ஒரு ஆயிலோட சாப் வேல்யூ தெரியறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆயிலோட பெனிஃபிட், அதோட ஸ்கின் பெனிஃபிட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது நான் என்னோடய கிளாஸில் கூட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லலை. ஸோ இது வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுனால இதுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அதை எழுதி வச்சாலும் சரி, இல்லை மைண்டில் வச்சாலும் சரி, அது உங்களோட விருப்பம் தான், சரிங்களா? ஓகே.
இந்த ஆயில்ஸோட பெனிஃபிட் வந்து நம்ம பார்த்துருக்கோம்ல, அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது கோகோனட் ஆயில். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய். இது வந்து டீப் மாய்ஸ்சர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை நல்லா சாஃப்டாக, அதே மாதிரி ட்ரைனஸ்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் நீங்கள் 100% கோகோனட் ஆயில்ஸ் மட்டும் வச்சு சோப் செஞ்சிங்கன்னா ஸ்கின்னை ட்ரை ஆக்கி விட்டுரும். ஸோ இதில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ரெண்டாவது ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா பாம் ஆயில். இது எத்தனை பேர் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்டயுமே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இதோட மெயின் பெனிஃபிட் இதில் வந்து ரிச்சாக விட்டமின்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதே மாதிரி ஸ்கின்னுக்கு நல்ல நரிஷிங் கொடுக்குறதுக்கு இது ப்ரொமோட் பண்ணி கொடுக்கு. அண்ட் வந்து ஸ்கின்னை நேச்சுரலாகவே ஹெல்த்தியாக க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த பாம் ஆயில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுவும் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கணுமோ அவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கணும். நான் சொல்கிறது எல்லாமே ஆயிலோட பெனிஃபிட். ஸோ சூப்பர் ஃபேட்டும் நம்ம வந்து விட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பாம் ஆயிலோட பெனிஃபிட் இது தான்.
அடுத்த ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில். இதுவுமே நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஆயில் இது. இதில் வந்து விட்டமின் இ இருக்குது. விட்டமின் ஈயோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை கூட நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு அந்த பெனிஃபிட் என்னன்னு தெரிஞ்சிடும். ஸ்கின்னை நல்லா ஸ்மூத்னிங்காக வச்சுக்கிறதுக்கும் ஸ்கின்னை நல்லா ப்ரொடெக்டிவாக வச்சுக்கிறதுக்கும் இந்த சன்ஃப்ளவர் ஆயில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதோட பெனிஃபிட் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அடுத்த ஆயில் ஆல்மண்ட் ஆயில். இது எல்லாருக்குமே தெரியும் ஆல்மண்ட் ஆயில்னால் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு. ஸோ இதுவும் one of the wonderful oil. இது வந்து ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட்டிங்காகவும் சாஃப்ட்னிங்காகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இது முக்கியமாக டார்க் சர்க்கிள், டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் ப்ளைன் நீங்கள் வந்து ஆல்மண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிற சோப்ஸ் யூஸ் பண்ணும்போது நல்லாவே இதெல்லாமே ரெடியூஸ் ஆகுது. அடுத்த ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ்டர் ஆயில், அதாவது ஆமணக்கு எண்ணெய் தான். இது ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஒரு ஆயில். அண்ட் இது வந்து சாஃப்ட் ஆயில்னு சொல்லுவோம் சோப் மேக்கிங்க்கு. மெயின் பெனிஃபிட்டே டீப்லி டீப்லி ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கிறதுக்கு நம்மளோட ஸ்கின்னை அண்ட் வந்து நம்மளோட ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை நல்லாவே வந்துட்டு வச்சுக்குது. ஓகேங்களா? இன்னொரு சூப்பரான எண்ணெய் என்னென்னா செசாமி ஆயில், அதாவது எள்ளு எண்ணெய்ன்னு சொல்லுவோம். நிறைய பேர் இந்த ஆயிலெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்ட் ப்ராசஸ் சோப்பில் ஆட் பண்ணவே மாட்டேங்க, ஏன்னு தெரில. இதில் வந்து ரிச்சாக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னை வந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி ஸ்கின்னை வந்து ரொம்ப நரிஷிங்காக வச்சுக்கிறதுக்குமே வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் சோப் பண்ணுறீங்கன்னா இந்த ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப் வந்து யூஸ் பண்ணும்போது நேச்சுரலாகவே நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அண்ட்ராம் டார்க்னஸ், மூட்டில் இருக்கக்கூடிய டார்க்னஸ் இதெல்லாமே நேச்சுரலாகவே ரெடியூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு பெனிஃபிட்டுமே நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் ஆயிலை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணினீங்கன்னா. இனிமேல் சோப்பு செஞ்சீங்க அப்படின்னா செசாமி ஆயிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது டீடாக்சிஃபை, நரிஷிங், ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் ரொம்பவே இருக்குது. அண்ட் இது வந்து ரைஸ் பிரான் ஆயில். இது உங்களுக்கே தெரியும் ரைஸ் பிரான் ஆயில்னால் என்னன்ட்டு. எப்படி அரிசி வந்து ஸ்கின்னு பிரைட்டனிங்க்கெலாம் ஹெல்ப்பாக இருக்கோ அதே மாதிரி இந்த ரைஸ் பிரான் ஆயில் கூட ஸ்கின்னை நல்லா பிரைட்டனிங் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் the best ஆயில்னு சொல்கிறாங்க. அண்ட் ஸ்கின்னை நல்லா ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்குமே. அண்ட் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயில்ஸை நம்ம இந்த மாதிரி ஆயிலாகவே ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது அந்த பெனிஃபிட் அப்படியே கிடைக்கும். ஆனால் நம்ம சோப்பாக ஃபார்ம் அவுட் பண்ணி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து மாற்றாமல் இருக்கிறதுக்காக சூப்பர் ஃபர்டிவிட்டி பண்ணுங்க. அடுத்த ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலிவ் ஆயில். இதில் எக்கச்சக்கமான பெனிஃபிட் இருக்குது. நிறைய பேர் ப்ளைன் ஆலிவ் ஆயில் சோப்பு கூட செய்வீங்க. அண்ட் பேபி சோப்புக்கு இந்த ஆலிவ் ஆயில் வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் இது வரைக்கும் சொன்ன ஆயில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்டுமே இந்த ஒரு ஆயிலில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் இருக்குது. அண்ட் விட்டமின் இ இருக்குது. இதில் முக்கியமானது ஒன்று பாலிபெனால் அப்படின்ற ஒரு இது வந்து இருக்குது. பாலிபெனாலோட மெயின் பெனிஃபிட் வந்து நம்ம ஸ்கின்ல கேன்சர் வராமல் வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னோட ஹெல்த்துக்கு ரொம்பவே வந்துட்டு ப்ரொடெக்டிவாக இருக்குது. அண்ட் யூவிஏ யூவிபியிலேருந்து நம்மளோட ஸ்கின்னை டேமேஜ் ஆகாமல் பாதுகாக்குது. அப்புறம் premature ageing, wrinkles, fine lines, அதுக்கப்புறம் வந்துட்டு ரேடியன்ஸ்லேருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கின்னை ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கிறதுக்கு, பிரைட்டனிங்க்கு, அதுக்கப்புறம் கொலாஜின் ப்ரொடெக்ஷனுக்கு, ஸ்ட்ரென்த்தனிங்க்கு, ஸ்கின் பேரியர், இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் கொடுக்கு. நீங்கள் இது கோல்ட் ப்ராசஸ்க்கு இந்த ஆயிலோட பெனிஃபிட் ஹெல்ப் ஆகுதோ இல்லையோ, ஒரு oil based face serum ready ஆகிறதுக்கு நீங்கள் தயாராகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கின்னை க்ளோவாக பிரைட்டனிங்காக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறமா நீங்கள் என்ன சோப் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக ஒரு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பட்டர்னால் அது இந்த ஷியா பட்டர் தான். இதோட பெனிஃபிட் வந்து ரிச்சாக இருக்கக்கூடிய vitamins like vitamin A, vitamin ஈலாம் இதில் இருக்குது. இந்த விட்டமின் ஏ, இ அண்ட் இந்த ஷியா பட்டர்லாம் வந்துட்டு நம்மளோட ஸ்கின்னை நல்லா டீப்பாக மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிறதுக்கும் ஸ்கின்னை நல்லா நரிஷிங்காக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முக்கியமாக நம்மளோட ஸ்கின்னை ட்ரை ஆக்காமல் மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு இந்த பட்டர், ஷியா பட்டர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சோப்பில் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. கொக்கோ பட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு பட்டர்னு சொல்கிறாங்க. ரொம்ப க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்கும். இது வந்து ஸ்கின்னை ரொம்ப ஹைட்ரேட்டிங்காக ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆயில் அண்ட் பட்டர்ஸ்க்குமே நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி எது எது எவ்வளோ பர்சன்டேஜில் ஆட் பண்ணணும், எவ்வளோ சூப்பர் ஃபேட் விடணும்னு பார்த்து தெரிஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. சொல்லியிருக்கிறது காமனாக இருக்கக்கூடிய பட்டர் அண்ட் ஆயில்ஸ் பற்றி வந்துட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது வேணும்னா டவுட் கேளுங்க.